அன்பார்ந்த நேயர்களே, பவா பாலா சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இதுவரைக்கும் நமது பவா பாலா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். சரி வாருங்கள், இன்றைய தலைப்புக்குள் செல்வோம். நீங்கள் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் நீங்கள் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் இந்த தாராபலன் உங்களுக்குத்தான். பதிவினை முழுமையாக பாருங்கள், அப்பொழுதுதான் முழு பலனும் உங்களுக்கு பயன் உள்ளதாக அமையும். சரி வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம். அதாவது தாராபலன் என்றால் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். தாராபலன் என்பது அதாவது தாராபலன் ஒன்பது வகைப்படும். ஒன்று ஜென்மதாரை, ரெண்டாவது சம்பத்து தாரை, மூன்றாவது விபத்து தாரை, நான்காவது சேமதாரை, ஐந்தாவது பிரத்யங்கதாரை, ஆறாவது சாதகத்தாரை, ஏழாவது வதைதாரை, எட்டாவது மைத்திரதாரை, ஒன்பதாவது பரம மைத்திரதாரை என்று சொல்வார்கள். இந்த தாரைகள் என்பது ஒன்பது பயன்பாடுகளை கொண்டது. சரி வாருங்கள், இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கான தாராபலன் பற்றி பார்ப்போம். சரி, இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அப்போது உங்களுக்கு ஜென்ம நட்சத்திரமாக வரக்கூடிய ரோகிணி, அஸ்தம், திருவோணம் போன்ற நட்சத்திரங்கள் உங்களுக்கு ஜென்மதாரையாக வருவதனால் நீங்கள் அன்று மனக்குழப்பத்துடனும் மன குழப்பத்துடனும் மனக்குழப்பத்துடனும் மற்றும் பதட்டத்துடன் காணப்படும் நாளாக உங்களுக்கு ஜென்ம நட்சத்திரமான சந்திரனுடைய நட்சத்திரமான திங்கட்கிழமை வரக்கூடிய ரோகிணி, அஸ்தம், ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரங்கள் அன்று உங்களுக்கு மனம் குழப்பமாகவும் பதட்டமாகவும் காணப்படும். இந்த நாட்களில் நீங்கள் தெய்வ காரியங்களிலும் மற்றும் ஜபம் செய்வதும் மற்றும் அமைதியாக இருப்பது உங்களுக்கு மிக நன்மையை தரும். சரி, அடுத்தபடியாக சம்பத்து தாரை. இந்த சம்பத்து தாரைக்கு வரக்கூடிய கிரகம் மிருகசீரிசம், அதாவது செவ்வாயுடைய நட்சத்திரமான மிருகசீரிசம், சித்திரை, சதயம் ஆகிய மூன்று நட்சத்திரங்கள். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய மிருகசீரிச நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், சதய நட்சத்திரம் உங்களுக்கு சம்பத்து தாரையாக வருகிறது. அந்த சம்பத்து தாரை என்று உங்களுக்கு பொருள் வரவு நிச்சயம் வரும். உங்களுடைய காரியம் கைகூடும், சுபகாரியம் நடைபெறும், சுபகாரிய தொடர்பான செயல்கள் அனைத்தும் நடைபெறும். இது அனைத்தும் சம்பத்து தாரைக்குரிய அமைப்பாகும். இந்த சம்பத்து தாரைக்குரிய கிரகம் செவ்வாய் பகவானாவார். செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய மிருகசீரிய நட்சத்திரம், சித்திரை, சதயம் இந்த மூன்று நட்சத்திரத்தன்று உங்களுக்கு பொருள் வரவு, நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும், சுபகாரியம் தொடர்பான செயல்கள் அனைத்தும் நடைபெறும். அதற்கு அடுத்தபடியாக விபத்து தாரை. இந்த விபத்து தாரைக்குரிய கிரகமாக ராகு பகவான் வருகிறார். அந்த ராகுவுடைய நட்சத்திரமான திருவாதிரை, சுவாதி, சதயம். திருவாதிரை, சுவாதி, சதயம், அதாவது சனிக்கிழமைகளில் வரக்கூடிய திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரங்கள் அன்று நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. இந்த நாட்களில் உங்களுக்கு கோபம் அதிகமாக வரும், காரிய இழப்புகள் வரும், நீங்கள் உங்களுடைய தேவைகள் தடங்கள் ஏற்படும். இது போன்ற விஷயங்கள் விபத்து தாரைக்குரிய இதாகும். அதாவது சனிக்கிழமையில் வரக்கூடிய ராகுவுடைய நட்சத்திரமான திருவாதிரை திருவாதிரை சுவாதி, சதயம் நட்சத்திரத்தன்று நீங்கள் அமைதியாக இருப்பது நல்லது. அதற்கு அடுத்தபடியாக சேமதாரை. சேமதாரை உங்களுக்கு சேமதாரையாக வரக்கூடிய கிரகம் எதுவென்றால் குரு பகவான் ஆவார். அதாவது குரு பகவான் ஆவார். இந்த குரு உங்களுக்கு புனர்பூசம் மற்றும் விசாகம், புரட்டாதி நட்சத்திரம் அதிபதி. இவர் அதாவது வியாழக்கிழமைகள் வரக்கூடிய புனர்பூசம், விசாகம், புரட்டாதி நட்சத்திரத்தன்று உங்களுக்கு சேமதாரை என்பது உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் மற்றும் உங்களுடைய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் குறிக்கக்கூடிய நட்சத்திரமாக குரு ப குருவுடைய நட்சத்திரம் புரட்டாதி, அதாவது புனர்பூசம், விசாகம், புரட்டாதி ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் ஆகும். அதற்கு அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பு பிரத்யங்கதாரை. பிரத்யங்கதாரைக்கு வரக்கூடிய கிரகமானது அதாவது சனி பகவானுடைய நட்சத்திரமான பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரம். அதாவது சனிக்கிழமைகள் வரக்கூடிய பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தன்று நீங்கள் மிக கவனமாக இருப்பது நல்லது. உங்களுக்கு சிக்கல்கள், அதாவது சண்டை சச்சரவு சிக்கல்கள், கவனச்சிதைவுகள், உங்களுடைய கவனம் சிதறிவிடும் சிதவுகள் போன்ற உடல் அலைச்சல்கள் போன்றவை உண்டாக்கக்கூடிய பிரத்யங்கதாரையாகும். இந்த பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய சனிக்கிழமையில் நீங்கள் மிக அமைதியாக இருப்பது மிக மிக நன்மையை தரும். அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய தாரை சாதகத்தாரை. அதாவது புதனுடைய நட்சத்திரமான ஆயிலியம், கேட்டை, ரேவதி, அதாவது புதன்கிழமையில் வரக்கூடிய ஆயிலியம், கேட்டை, ரேவதி அந்த நட்சத்திரத்து அன்று உங்களுக்கு சாதகமாக வருவதனால் சாதகத்தாரை என்பது உங்கள் எண்ணம் ஈடேறுதல், நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி அடைதல், உங்கள் முயற்சிகள் வெற்றி அடைதல் மற்றும் உங்கள் செயலுக்கு சாதகமான வாய்ப்புகள் வருவதை தான் சாதகத்தாரை என்று சொல்வார்கள். அதாவது புதன்கிழமை வரக்கூடிய ஆயிலியம், கேட்டை, ரேவதி நட்சத்திரத்தன்று உங்களுக்கு சாதகமாக வருவதனால் இந்த சாதகத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதற்கு அடுத்தபடியாக வதைதாரை. வதைதாரை இந்த வதைதாரைக்குரிய கிரகங்களும் நட்சத்திரங்களும், அதாவது அஸ்வினி, மகம், மூலம். கேதுவுடைய நட்சத்திரமான அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய மூன்று நட்சத்திரத்தன்று உங்களுக்கு வதைதாரை வருவதனால் வதைதாரை என்பது உடலில் சோர்வுகளும் மனதில் அலைச்சல்களும் மற்றும் புரியாத கவலைகளும், அதாவது நீங்கள் வேலை செய்வதில் நாட்டமில்லாமல் ஏற்படும். இது போன்ற இதுகள் சனிக்கிழமை வரக்கூடிய அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய நட்சத்திரத்தன்று நீங்கள் அமைதியாக இருப்பது உங்களுக்கு நன்மையை தரும். அதுக்கு அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடிய மைத்திரதாரை. மைத்திரைதாரைக்குரிய வரக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் ஆவார். பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதி, பூர நட்சத்திரத்துக்கு அதிபதி, பூராட நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் ஆவார். இந்த மைத்திர தரண தாரை அன்று உங்களுக்கு தெய்வ காரியங்கள் செய்தால் வெற்றி அடையும், உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையும், புதிய செயல்களும் வெற்றி அடையக்கூடிய நட்சத்திரமாக வருகிறது. அதாவது வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பரணி, பூரம், பூராட நட்சத்திரத்து அன்று நீங்கள் தெய்வ காரியம் செய்தால் நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும். புதிய முயற்சிகள் செய்தால் நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும். புதிய முயற்சிகளும் வெற்றி அடையும். வெற்றி கூடிய நட்சத்திரமாக அந்த சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம் வருகிறது. அதுக்கு அடுத்தபடியாக பரம மைத்திரதாரை. பரம மைத்திரதாரைக்கு உரிய கிரகம் சூரிய பகவான் ஆவார். கிருத்திகை, உத்திரம், உத்திரட்டாரம் ஆகிய மூன்று நட்சத்திரத்துக்கு அன்று உங்களுக்கு தெய்வ காரியங்கள் செய்வது மிக மிக நன்மை. சுப மைத்திரதாரை வர அன்றைக்கு உங்களுக்கு தெய்வ காரியங்கள் ஈடுபடுவது மிக மிக நன்மையை தரும். அதாவது கிருத்திகை, உத்திரம், உத்திரட்டாரம் கூடிய நட்சத்திரங்கள் தெய்வ காரியம் நல்லது. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவு.